Thamizha Thamizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha pandiyan sir தான் இருக்காரு. நிறைய விஷயங்கள் பேசலாம், நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இந்த ரீசன்ட் டேஸாக வந்து ரொம்ப பெருசாக பார்க்கப்படுது அப்படின்னா இந்த மலையாளம் சினிமா இண்டஸ்ட்ரி தான். திடீர்னு வந்து ஒரு பூகம்பம் கிளம்பி அங்கே வந்து மலையாள நான் வந்து தேவைப்பட்டா அந்த சூப்பர் ஸ்டார் நேமை கூட லீக் பண்ணுவேன்னு ஆரம்பிச்சாங்க. அப்புறம் இந்த ஹேமா கமிட்டி ஆரம்பிச்சது. இப்போ தொடர்ந்து ஒவ்வொருத்தராக வந்து ஒவ்வொரு விஷயங்கள் வெளியில சொல்லிட்டு இருக்காங்க. பதினேழு பேர் இருக்காங்க அந்த பாலியல் தொழில் அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்க சார். என்னதான் சார் அங்கே நடக்குது?
இது முதல்ல என்ன நடந்ததுன்னா, திலீப்னு ஒரு நடிகர் பாவனாவை காரில் ஒரு ப இருபது கிலோமீட்டர் பயணம் செஞ்சு அதை அந்த பொண்ணை கடத்துறதுக்கு முயற்சி பண்ணுறார்.
கடத்திட்டு போனதா?
இதுதான் முதல்ல மலையாள திரையுலகத்தை மட்டுமல்ல, தமிழ் திரையுலகம், K Kerala, Karnataka, South India cinema உலகத்தையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. அப்போது ஒரு நடிகையை கடத்திட்டு போயிடலாம், இதை யார் கடத்துவதுனா சக நடிகர்களே கடத்துறான். அப்போது பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. இதுதான் இந்த ஹேமா கமிட்டியினுடைய மூலம். அப்போ என்ன நடந்ததுன்னா, நிறைய புகார் கொடுக்க வேண்டியிருக்கு, நிறைய திரைப்படத்துக்குள்ள எங்களுக்கு அழுத்தம் இருக்குது, இதை ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதி தலைமையில் விசாரிக்கணும். இதற்காக அரசே நியமிக்கப்பட்ட கமிட்டி தான் ஹேமா கமிட்டி.
ம் அந்த ஜட்ஜ் ஹேமா அவங்க
அந்த அம்மா அவங்க முன்னாடி பல பேர் வர ம மறுத்துட்டாங்க. பல பேர் இவன் மெயிலில் தகவல் கொடுத்தாங்க. இந்த அம்மா என்ன பண்ணுதுன்னா, ஓய்வு பெற்ற நீதிபதி, அதுவும் அந்த அம்மாவை வந்து பெண்கள் படுகிற கஷ்டத்தை இந்த சமூகத்துக்கு சொல்லிடணும், அதனால தான் ஹேமா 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 கமிட்டின்னு இன்றைக்கி இந்த செய்தி இந்தியா பூரா போயிருக்கு.
ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு.
அந்த அம்மா என்ன பண்ணுச்சுன்னா, பாதிக்கப்பட்ட துணை நடிகையாக இருந்தால் கூட பரவாயில்ல, வீட்டுக்கு போச்சு. அம்மா உனக்கு என்ன பிரச்சனை, நீ ஏன் சினிமா விட்டு ஒதுங்கிட்ட, உனக்கு யார் அழுத்தம் கொடுத்தாங்க, உனக்கு என்ன பாலியல் தொந்தரவு, யார் அந்த பிக் ஷாட் யார், ஆ யார் நடிகர் சங்கத்தில் புகார் பண்ணியா, இப்படியெல்லாம் கேட்டு கேட்டு இப்போ நீங்கள் பல நூறு பக்கங்கள் அந்த அம்மா அரசுக்கு சமர்ப்பிச்சிருச்சு.
ம் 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 ஆ சார்.
நடவடிக்கை எடுக்க வேண்டியது யார்? அரசாங்கம் தான். நீங்கள் அந்த விசாரணை கமிஷன் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, விசாரித்து அரசிட்ட கொடுத்துருவாங்க. அவங்களே ஓய்வு பெற்ற நீதிபதி, அவங்களுடைய எந்த அதிகாரமும் இல்லை. அப்போது நடவடிக்கை எடுக்க வேண்டியது அரசாங்கம் தான். அரசு என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, உடனடியாக நீங்கள் கம்யூனிஸ்ட் அரசுனா உண்மையாகவே அவர்களை நம்ம வந்து ஒரு சல்யூட் அடிக்கணும். என்ன நடந்ததுன்னா, உடனடியாக ஏழு பேர் ஒரு ஏடிஜிபி தலைமையில் ஒரு குழு.
ம்
tamilnadu டில் இதெல்லாம் கற்பனை பண்ணி பார்க்க முடியாது.
ம்
tamilnadu டில் இதெல்லாம் கற்பனை பண்ணி பார்க்க முடியாது. யார் தலைமையிலன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஏடிஜிபி, அவர் பேர் வெங்கடேஷ், அவர் தலைமையில் ஒரு குழு. அந்த குழுவுக்கு துணைத் தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா டிஐஜி அஜீதா பேகம்.
ஓகே.
எப்படி நான்கு உயர் எஸ்பி டிஐஜி ரேஞ்சில் நான்கு வேற.
ம்.
அடுத்து யாருன்னு கேட்டீங்கன்னா மெரின் ஜோசப், அந்த அம்மா.
ம். ம்.
அடுத்து பூங்குழலி, அந்த அம்மா யாருன்னு கேட்டிங்கன்னா போலீஸ் அகாடமி, போலீஸ் ட்ரைனிங் கொடுக்குறாங்கல்ல அந்த அகாடமியினுடைய டெப்டி டைரக்டர், பெரிய பொறுப்பு, யாருக்கு அந்த மாதிரி பயப்படாது. அடுத்து ஐஸ்வர்யா டோங்கரா. நான்கு உயர் போலீஸ் அதிகாரிகள் கொடுத்து நீங்கள் யாருக்கும் பயப்படாமல் எங்கிட்ட வந்து புகார் கொடுங்க, யாராக இருந்தாலும் சட்டம் தன்னுடைய கடமையை செய்யும். இப்படி சொன்ன பிறகு நீங்கள் பதினேழு பலாத்கார வழக்கு இது வரைக்கும் இப்போ பதிவாகி போச்சு. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, மேற்கு வங்காளத்தில் ஒரு நடிகை ஸ்ரீலேகா மித்ரா, அந்த அம்மா மலையாள படத்தில் நடிச்சுட்டு கிளம்பி கல்கத்தா போய் அங்கேருந்து கொச்சி கமிஷனருக்கு ஒரு மெயில் அனுப்புது.
ம்.
என்ன, நான் தப்பி வந்தது தம்பராம் புண்ணியம், என்ன பல பாலியல் தொந்தரவுகளுக்கு நான் தப்பிச்சு வந்தேன், கடத்த முயற்சிச்சாங்க, என்னை ரூமில் அடைச்சி வச்சு அடைச்சி வைக்க முயற்சிச்சாங்க, இதெல்லாம் மீறி நான் தப்பிச்சு வந்தேன். கே நடிகைகள் இனிமேல் த கேரள மலையாள நடிகைகளுக்கே பாதுகாப்பு இல்லை, நான் மேற்கு வங்காள நடிகை, நான் தப்பி வந்தது பெரிய தம்பராம் புண்ணியமாகி போச்சு. இப்படி அந்த அம்மா புகார் கொடுத்தோன்னே அடுத்து பற்றிக்கிச்சு. அடுத்து என்னென்னு கேட்டிங்கன்னா, கொச்சி கமிஷனுக்கு அந்த அம்மா புகார் அது நிலுவையில் இருக்குது, விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காரு. சித்திக்கு அவர் தான் நான் கேரளா நடிகர் சங்க பொதுச் செயலாளர், ஒரு ரேவதி சம்பத் நேராக போய் டிஜிபிட்டே ஒரு அந்த அம்மா ஒரு இமெயில் புகார்.
ம். ம்.
இப்போ ஒன்று பற்ற வச்ச உடனேயும் அடுத்து ஜெயசூர்யா மீது புகார், மணியன் பிள்ளை, ராஜு, பாபுராஜ், இடைவேளை பாபு. இதை விட பெரிய கொடுமை முகேஷ், அவர் ஒரு எம்எல்ஏ, சிபிஎம் எம்எல்ஏ, அவர் மீது புகார். உடனே கூட சொல்லிட்டாரு, நீங்கள் அந்த போலீஸ் குழு அவர் மேலே எஃப்ஐஆர் போடுங்க. யார் மேலே?
அந்த அவர் எம்எல்ஏ யாரா இருந்தா என்ன சார்?
இரண்டு முறை எம்எல்ஏ அவரு, எத்தனை முறை எம்எல்ஏ இருந்தா இருந்தா தானே.
யாரா இருந்தா என்ன?
ஆ தமிழ்நாட்டில் தான் நடக்குமா? நடக்காது. அப்போ ஒரு இருபத்தி ஒரு வயது பெண் யார் சித்திக்கு மேலே ஒரு புகார் கொடுக்குது. என்ன சொல் புகார்னா, நான் சினிமா வாய்ப்பு கேட்டு போனேன், திருவனந்தபுரத்தில் ஒரு ஐந்து நட்சத்திர ஹோட்டலுக்கு வர சொன்னார், அந்த அறையில் வச்சு நான் பலாத்காரம் செய்யப்பட்டேன், நீங்கள் என்னை வந்து சித்திரவதை பண்ணிட்டாரு அந்த அம்மா ஒரு புகார். இப்போ அந்த அம்மா சொல்லுது, நான் எங்கே வேணா வர்றேன் கோர்ட்டுக்கு, எந்த நீதிமன்றத்துக்கு வேணா வர்றேன், நான் சினிமா விட்டே ஒதுங்கிட்டேன், திரைப்படமே எனக்கு வேண்டான்னு ஒதுங்கிட்டேன். ஆனால் என்னை போல பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பல பெண்கள் கதற கதற வாழ்க்கை சீரழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வா அவர்களுக்காக எந்த நீதிமன்ற படியேறுவும் தயாராக இருக்கேன். அப்போது சித்திக் மீது புகார் புகார் வந்து என்னன்னா, அவர் மேலே என்ன என்ன செக்ஷனில் புகார் போயிருக்குன்னா, ஒன் செவன்டி சிக்ஸ் பலாத்கார வழக்கு, ஃபைவ் not six மிரட்டல், ரெண்டு பிரிவில் எஃப்ஐஆர் போட்டாங்க சித்திக் மேலே. அவர் கண்டிப்பா பத்து வருடம் சிறை தண்டனை, மிரட்டலுக்கு ரெண்டு வருஷம் பன்னெண்டு வருஷம் இல்லை அபராதம். இப்படி அந்த நடிகர் சங்கம் மோகன்லால் உட்பட இருக்கக்கூடிய அந்த நடிகர் சங்கமே கலைக்கப்பட்டது. எனக்கு ஒரு கேள்வி வருது. என்ன கேள்வினா, ஒருத்தர் மேலே புகார், ரெண்டு பேர் மேலே புகார், மூணு பேர் மேலே புகார். நடிகர் சங்கம் என்பது பல நூறு பேர் இருப்பாங்க இல்லையா? அப்போ பல ஆயிரம் பேர் இருப்பாங்க, ஆண்கள் அவ்வளோ பேர் இருப்பாங்க. ஏன் அத்தனை பேரும் மீது புகாரா? ஏன் சார் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனையே குண்டோட கலைக்கிறாங்கன்னா அப்போ எல்லா போலீஸ் ஊழல் தானே அர்த்தம்.
உண்மைதாங்க சார்.
நடிகர் சங்கம் அம்மா, அந்த அமைப்புக்கு பேர் அம்மா, எவ்வளோ அருமையான பேர்.
ம்.
அந்த அமைப்பு கூண்டோடு கலைக்கப்பட்டதுன்னு மோகன்லால் சொல்லிடுறார். மோகன்லால் சொன்ன பிறகு சுரேஷ் கே கோபிட்டு போய் கேட்குறாங்க, என்னங்க நீங்கள் அம்மா அமைப்பு நீங்களும் இருக்கீங்க, நீங்கள் மத்திய அமைச்சர் கூண்டோடு கலைச்சிட்டாங்களே, இந்த புகார் இருக்கான்னா கோமா தட்டி விட்டு போகிறார். பதில் சொல் மத்திய அமைச்சர் பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு, ஒரு நடிகர் தானே. அப்போ பெண்கள் என்றால் கில்லு கீரையா? இது யார் கேட்குற? சகிலா கேட்குது. நாங்கெல்லாம் படாத பாடுபட்டோம் கேரளாவில், அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாத சினிமாவே இல்லை.
ம்.
குஷ்பு சொல்லுது, என்னுடைய வலியும் வேதனையும் எனக்கு தான் தெரியும். இனிமேல் பின்னாடி இந்த துறைக்கு வருகிற பெண்கள் இது போன்று பாதிக்கப்படக்கூடாது, அதனால் சட்டப்படி நடவடிக்கை எடுங்க, யாரும் தப்பிக்கூடாது. அந்த அம்மா சொல்லுது. ஊர்வசி எனக்கு கேரளா போகிறக்கே பயமாக இருக்குங்குது. அப்போது இவர்களெல்லாம் தொடர்ந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்போ இந்த நடவடிக்கையை பொறுத்தவரை கேரளாவை தாண்டி tamilnadu வந்துருச்சு. தமிழ்நாட்டில் ஸ்ரீரெட்டின்னு ஒரு நடிகை, தெலுங்கு நடிகை, தமிழ்நாட்டில் விஷால் மேலே புகார் கொடுக்குது.
தெலுங்கு சார் அவங்க. ம். இப்போ விஷால் ரெட்டி அவர் வந்து இப்போ ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு சார். இங்க வந்து ஆஹ், ஒரு கமிஷன் நாங்க அமைக்க போறோம், அந்த மாதிரி யார் யாரெல்லாம் வந்து பாலியல் வன்கொடுமைகளுக்கு ஆறா ஆளாகிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து இந்த கமிஷன்ல ரிப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஸ்ரீரெட்டி சொல்லியிருக்காங்க. இல்ல சார், விஷால் ரெட்டி இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னா இந்த இந்த மாதிரி பண்றவங்கள செருப்பால அடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு ஸ்ரீரெட்டி வந்து ரொம்ப ஒரு ஒரு என்ன சொல்றது
என்கிட்ட நிறைய செருப்பு இருக்குங்குது, செருப்பு என்கிட்ட நிறைய இருக்கு. ஏன்னா அந்த அம்மா நிறைய பக்கம் புகார் சொல்லிச்சு. புகார் ராகவா லாரன்ஸ் மேலே கூட புகார் சொல்லிச்சு.
சார், அப்படி சொன்ன அந்த இதுக்கே எந்த மாதிரியான ஒரு விஷயம் வெளில வந்த மாதிரி தெரியுங்க சார்?
நீ விசாரிக்கணுமா இல்லையாம்மா? காவல்துறை வந்து எந்த நீங்கள் சுசித்ரா சு சு சுக்கி லீக்ஸ் போதை, மது போதை, கொகைன் போதை, பல புகார் ஏதாவது விசாரி விசாரிச்சாங்களா? அந்த அம்மா என்னது ரோட்டு போகும்போதை சொல்லிட்டு போச்சு. உண்மை இருக்கா இல்லையான்னு ஒரு விசாரிச்சிருக்கணுமா இல்லையா? ஏன் தமிழ்நாட்டில் அரசியல் சினிமாவாக இருக்குது, சினிமா அரசியலாக இருக்குது.
அரசியல்.
அப்போது கேரளாவை பொறுத்தவரை மலையாள காவல்துறை, மலையாள அரசியல்வாதி, மலையாள நடிகர்கள், இது எல்லாமே நீங்கள் சட்டத்துக்கு கட்டுப்படுது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் நான் என்ன சொல்கிறேன்னா, ஓய்வு பெற்ற ஒரு போலீஸ் பெண் உயர் அதிகாரி இருக்காங்க, திலகவதி ஐபிஎஸ்.
ம்.
அவர்கள் தலைமையில் நேர்மையான பெண் அதிகாரிகள் கொண்ட குழுவை நியமித்து புகாரில் எங்களுக்கு கொண்டு வந்து கொடுங்க. இப்படின்னா நீங்கள் அங்கே இப்போ மூத்த நடிகர் பூரா இப்போ தலைமறைவாயிட்டாங்க.
சூப்பரா இருக்கும் சார்.
எங்கள் கேரளாவில் நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பல. பல பேர் தலைமறைவு. எப்போ சிறை கம்பி வரும்னு தெரில. சரி, கேரளா இந்த இண்டஸ்ட்ரியை பிரேக் ஆகி நிற்கிது, பிரேக் டவுனில் நிற்கிது.
ம்.
ஏன் அத்தனை புகார்? ஒரு உச்சபட்ச நடிகர் தன்னுடைய டைரியில் ஆயிரம் பேர் எழுதி வச்சிருக்காராம். இப்படியெல்லாம் செய்தி இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் இந்த இந்த புகாருக்கு பின்னாடி பாதிக்கப்படுகிற பெண்கள் யார்? போதை, கொகைன்னு, அதாவது ஒரு பெரிய தலைவருடைய பையன் இப்போ கோகையில் கோகைன் உபயோகப்படுத்தி நீங்கள் படுத்து கிடக்கிறார் கோமால. இதெல்லாம் வருத்தம் தரக்கூடிய செய்தி.
உண்மை.
சினிமா சாவகாசம் தான், வேற எந்த சாவகாசம் இல்லம்மா. எல்லாம் போதைங்கிறனால நீங்கள் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், இரவு இரவு விருந்து, பகல் விருந்து, இதெல்லாம் எங்க சினிமாக்குள்ளதான்.
ம். சினிமால தான்.
இதில் எத்தனை பேருடைய கண்ணீரை உள்ள இருக்கு. உச்சபட்ச நடிகர்கள் நூற்றம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்குறாங்க, நூறு கோடி ரூபா சம்பளம், ஐம்பது கோடி ரூபா சம்பளம். எனக்கு ஒரு சினிமா துணை நடிகர்கள் கொஞ்சம் பேரை தெரியும். நான் ஒரு நண்பருடைய பிஆர் ஆஃபீஸுக்கு அடிக்கடி போவேன், அங்கெல்லாம் வருவாங்க. அப்போது அந்த அம்மா சொல்லிச்சு, கலைஞர் நூற்றாண்டு விழா ஒரு வாரம் யாரும் ஷூட்டிங் நடத்தக்கூடாது, நிறுத்திடுவோம். எல்லா கலைஞர்களும் கிண்டிக்கு வந்துடணும். கிண்டி எங்கே? கிண்டி ரேஸ்கோர்ஸ் மைதானத்துக்கு வந்துடணும். கலைஞரை பற்றி நிறைய ஆர்ட் ஃபிலிம், நிறைய படம், எல்லா க கலைஞர்களும் க்ளோஸ் பண்ணிட்டு அங்கே போயிட்டாங்க. அங்கே போய் நாலு நாள் அஞ்சு நாள் அங்கே தொடர் ஷூட்டிங், தொடர அங்கே தான் சாப்பாடு, நாலு நாள் அங்கே தான் படுக்கை, எல்லாமே அங்கே தான். இப்படி எடுத்துட்டு யாருக்குமே சம்பளம் கொடுக்கல.
ம்.
யாருக்குமே.
ம்.
ஒரு நாளைக்கு ஒரு ஆள் நடிகர்கள், அதாவது ஆயிரத்துக்கு மேற்பட்ட கலைஞர்கள், ஆயிரத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் கொடுத்தாங்கன்னு தெரியல. கடந்த ஒரு ஆ நான்கு மாதம் என்கிட்ட சொல்லும்போது
உதயநிதி அவர்களும் வந்து இப்போ அவரும் நடிகர் ம் நடிகரா இருந்து தானே சார் இப்போ இந்த அரசியலுக்கு இப்போ மூவ் ஆயிருக்காரு. ஸோ அவருக்கு கண்டிப்பா ரெட் ஜெயிண்ட்டுன்னு ஒரு விஷயம் வச்சிருக்காரு. ஸோ அவர் கண்டிப்பா இது நோட்டீஸ்க்கு போயிருக்கணும்ல சார்.
போய் இப்போ செய்தியாகி பிரச்சனையாகி பாவம் தொழில்நுட்ப கலைஞர்கள் வேற எந்த ஷூட்டிங் இல்லை, பத்து பத்து நாளாக இவங்க ஷூட்டிங் தான். அப்போ ஒவ்வொரு பல கோடி சம்பளம் கொடுக்கணும், இன்னைக்கு வரைக்கும் கொடுத்தாங்களான்னு தெரியல. வீட்டு வாடகை கொடுக்க முடியல, குழந்தைக்கு ஃபீஸ் கட்ட முடியல. அந்த கலைஞர்கள்லாம் கண்ணீர் விட்டது எனக்கு தெரியும். அப்போ செல்வமணிகிட்ட போய் சொல்கிறாங்க, பெப்சி, கொக்கா கோலா, ஃபேண்டா போய் சொல்கிறாங்க. நான் ஆளுங்கட்சியில் ஒன்றும் கேட்க முடியாதுப்பா. யார்? செல்வமணி சொன்னதாக தகவல். செல்வமணிக்கு என்ன வே என்ன வேலை? ஆ ரோஜா வீட்டுக்காரருக்கு என்ன வேலை? தமிழ் திரைப்பட தொழில்நுட்ப கலைஞரை பாதுகாப்பது வேலையா? மொத்தமாக கொண்டு போய் ரெட் ஜெயண்ட் அடமானம் வைக்கிற வேலையா? கேட்க முடியாதுட்டாராம். இப்போ இப்போ இந்த பணம் வந்துதா வரலையான்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியல.
எதுக்கு சார் அப்ப அமைப்பு சங்கம்ன்ற மாதிரி ஒரு கேள்வி வருது இல்ல?
ஆ அப்போ தொழில் நீங்கள் பாவம், இதை நம்பி பத்தாயிரம் குடும்பம் இருக்குது. இந்த குடும்பத்துக்கு என்ன பாதுகாப்பு?
ஒரு முறையான அமைப்பு இருந்தால் இப்படி வசூல் பண்ணி கொடுத்துருக்கணுமா இல்லையா? இப்போ இது இப்படி இப்போ விஷால் ரெட்டி என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் ஒரு விசாரணை கமிஷன் ஏழு பேர் கொண்ட விசாரணை கமிட்டி தமிழ்நாட்டில் ஹேமா கமிட்டியை போல இங்கே ஒரு கமிட்டியை நாங்கள் நியமிக்கிறோங்கிறார்.
ஆரம்பிக்க போறோம்.
இந்த கமிட்டி மீதே புகார் சொல்லக்கூடிய ஆட்கள் மோகன்லால கட்சி ஆட்டத்தை கலைச்சிட்டாரா? மோகன்லாலோட மோகன்லாலுக்கே இந்த நிலைமைனா, சித்திக்கே இந்த நிலைமைனா, கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல்ஏ முகேஷ்க்கு இந்த நிலைமைனா, இடைவேளை பாபு, இப்படி என்ன இன்டர்வல் பாபு அவருக்கு பேர், இவர்களுக்கே இந்த நிலைமைனா தமிழ்நாட்டில் பாதிப்பு. எனக்கு தெரிஞ்சு ஒரு நடிகர் இயக்குனர் அவர் ஒரு நூறு புடவை உதவி இயக்குனர் எப்போ கொடுத்து வச்சிருப்பாராம். எதுக்கு? சினிமா வாய்ப்பு கேட்டு வர்ற பெண்களை பயன்படுத்தி கொண்டு ஒரு சேலை கொடுத்துறது. ஏன்னா பாவம் அவங்க கழிஞ்சிருமில்ல, தோசை கழியுமில்ல, புடவை கொடுத்துட்டான்.
புடவை கொடுத்துட்டாங்க.
இப்படியெல்லாம் பல வக்ர புத்தி பிடித்த பல பேர் இருக்காங்க இங்கே இந்த சினிமாவில். இவர்களால் நீங்கள் ஆணாதிக்க சமூகத்தினால பெண்கள் கதற கதற அவருடைய வாழ்க்கை சீரழிக்கப்படுகிறது. சினிமா வாய்ப்பு கேட்டு பல பெண்கள் தொலைஞ்சு போய் வாழ்க்கை தொலைஞ்சு போய் இந்த கோடம்பாக்கம், வளசரவாக்கம், சாலி கிராமத்தில் பல பெண்கள் வாழ்க்கையை தொலைஞ்சு போய் தேடிட்டு இருக்காங்க. இப்போ ஸ்ரீரெட்டி, சு சுசித்ரா போன்ற பல பெண்கள் போராடுறாங்க. போராடினால் தீர்வு எப்போது? இதற்கு இவர்கள் திருந்துவது எப்போது? தீர்வு எப்போது? திருந்துவது எப்போது? நீங்கள் ஒரு பெரிய தலைவர், ஒரு மிகப்பெரிய தலைவர், பேரெல்லாம் வேண்டாம், அந்த அது அந்த அந்த சினிமா நடிகையாக இருக்கும்போது அந்த பெண்ணை அவுட்டோர் ஷூட்டிங்கில் இரவு முழுக்க தூங்க விடாமல் இவர்களுடைய பாலியல் தொந்தரவுக்கு பயன்படுத்திட்டு அந்த பொண்ணை தூங்கி தூங்கி விழுகுமா. நீங்கள் இளநீல இதை ஊற்றி கொடுத்துருவாங்களே ஜின்னு, போதையிலேயே இந்த அம்மா நடிக்குமா. இதெல்லாம் பல கண்ணீர் காவியங்கள் இருக்குது எங்கள் திரைப்பட உலகத்தில். இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும்னா கேரளா கேரளாவை முன்மாதிரியாக கொண்டு இங்கு ஒரு உயர் போலீஸ் அதிகாரி, உயர் ஒரு நீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற பெண் நீதிபதி, நீங்கள் இவர்கள் தலைமையில் ஒரு கமிட்டி அடை அமைத்து சில பேருக்காக எஃப்ஐஆர் போட்டு சில பேரையே சிறைப்படுத்துகிறோம். கேரளா தான் அதுக்கு எடுத்துக்காட்டு. எஃப்ஐஆர் போட்டாச்சு, விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏழு பேர் கொண்ட உயர் போலீஸ் அதிகாரிகள் கொண்ட குழு, யாருக்கும் பயப்படாது, யாரும் கட்டுப்படாது. அதே போன்று இங்கு போடப்பட வேண்டும். அதற்கு தகுதியானவர் பெண்ணியவாதி, பெண்ணிய போராளி திலகவதி ஐபிஎஸ் தான். அவர்கள் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட வேண்டும். இந்த திரைப்பட துறை பெண்களை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.